நிறுவனத்தில் நம்ம வேலை செய்கிறோம். அந்த நிறுவனத்தில் நம்ம வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி தான், வட்டி தொழில் பண்றவங்க இல்லை, மார்க்கத்தில் உள்ள ஒரு ஹலாலான ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தில் நம்ம வேலை பார்க்குறோம். அந்த வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய ஆர்டர், பெரிய ப்ராஜெக்ட் கிடைத்து அதுக்கு நமக்கு வந்து பெரிய பணம் தேவைப்படுகிறது, அதிகமான நிதி தேவைப்படுகிறது. நம்முடைய நிறுவனத்தில் அந்த அளவுக்கு நிதி இல்லை. இப்போ என்ன செய்யறாங்க, அந்த நிறுவனம் வந்து வங்கிகளில் போய் கடன் வாங்குறாங்க. வங்கியில் போய் என்ன செய்யறாங்க, நாங்கள் எத்தனை கோடி ரூபாய்க்கு எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்குது, அதை முடிச்சு தந்தா எங்களுக்கு எங்களுக்கு வந்து கரெக்டாக வட்டியை செலுத்திடுவோம், கடனை செலுத்திடுவோம், எங்களுக்கு கடன் தாங்க என்று வந்து ஒரு வங்கியில் போய் என்ன செய்யறாங்க, கடன் கேட்குறாங்க. அப்போ கடன் கேட்கும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, என்னை அனுப்பி விடுறாங்க அந்த கடனை போய் பேசி வாங்கிட்டு வர்றதுக்காக வேண்டி. அந்த நிலைமையெல்லாம் விளக்கி என்ன மாதிரி ஆர்டர் வந்திருக்குது, எப்படி எப்படி கடனை திருப்பி செலுத்துவோம், வட்டி எப்படி எப்படி செலுத்துவோம், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பேசி முடிப்பதற்கு என்னை அனுப்பி நான் அதற்காக சென்றால் என் மீது குற்றம் வருமா அப்படின்னு முதலாவதாக இவர் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காரு. அதுல ஒரு கேள்வி இது. இதுல பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா குற்றம் வரும். நம்ம வந்து ஒரு நிறுவனம் வந்து வட்டிக்கு பணம் வாங்கி நடத்தினார்களேயானால் அந்த நிறுவனத்துல நம்ம வேலை செய்யறது தப்பு கிடையாது. அந்த நிறுவனத்துல என்ன செய்யலாம், வேற வேற வேலைகள்லாம் செய்யலாம். வட்டி வாங்கினா அவனை சேர்ந்தது, நம்ம ஒன்றும் வட்டி வாங்கல, அவன் வட்டிக்கு நம்ம துணை செய்யல. அவன் வட்டிக்கு வாங்கி என்ன செய்யறான், ஒரு பிஸ்கட் கம்பெனி ஆரம்பிக்கிறான், முதலீடு பூரா வட்டியா இருக்கிறது. அதுல போய் நான் வேலைக்கு சேர்றேன், சேர்ந்தா பிஸ்கட் சம்பந்தமானது அதை அனுப்புறது, பார்சல், அந்த மாதிரி வேலைகளைத்தான் நான் செய்வேன் என்று இருக்குமே. ஆனால் அதுல வந்து அவன் வட்டிக்கு வாங்கியது என்ன செய்யாது, என்னை பாதிக்காதீங்க. நான் வேலை செய்யறது பிஸ்கட் கம்பெனிகளை செய்யற வேலையெல்லாம் அது தொடர்பான வேலை அப்படின்னு இருந்தால் அது குற்றத்துல வராது. அதே நேரத்துல அந்த வட்டியை போய் நானே வாங்கிட்டு வர்றதா இருந்தா, என் கம்பெனிக்கு வட்டி தாங்க அப்படி செஞ்சோம்னா நம்ம என்ன ஆயிடுறோம், வட்டிக்கு இப்பதான் துணை செய்தவங்களா ஆயிடுறோம். வட்டிக்கு வாங்கி தொழில் செஞ்சான்னு சொன்னா நம்ம வட்டிக்கு துணையே செய்யல, அந்த தொழிலுக்கு துணை செய்கிறோம். அது ஹலாலான தொழில், ஹலாலா சம்பாரிச்சு ஹராமுக்கு செலவழிக்கணும் அவன், அதுல நம்மளை ஒன்றும் பாதிக்காது அது. ஆனால் நீங்களே போய் பேங்க்ல வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா கண்டிப்பா தெரியும் பேங்க்ல வந்து வட்டிக்கு தான் கடன் தருவான்னு சொல்லி, வட்டி இல்லாத கடன்லாம் கிடையாது. அப்ப வட்டிக்கு தான் கடன் தருவான்னு தெரிந்து கொண்டு நீங்க போய் பேசி கம்பெனிக்காக வாங்கிட்டு வாங்கன்னு சொல்வார்களே ஆனால் அப்ப அது வந்து மார்க்கத்துல கண்டிப்பாக வட்டிக்கு துணை செய்த ஒரு குற்றம் கண்டிப்பா வரும். துணை செஞ்ச பாவம் என்ன செய்யும், வரும். அந்த மாதிரி ஹராமான விஷயத்துக்கு நம்மளை பயன்படுத்தாதீங்க என்றுதான் ஒருவர் சொல்லணும். அதே நேரத்தில் வந்து இன்னொன்றையும் சொல்லிக்கிறோம், என்ன பிராக்டிக்கலாவும் நம்ம சிலதை சொல்ல வேண்டி இருக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம ஊர்ல நம்ம பகுதியில் நம்ம நாட்டில் இந்த மாதிரி ஒரு இடத்துல வேலை பார்த்தோம்னா நம்ம அந்த மாதிரி போடா வேலையை பார்த்துன்னு வந்துடலாம். சில நேரங்களில் வந்து வெளிநாட்டில் ஒரு அக்ரிமெண்ட்ல வேலைக்கு போயிருப்போம். அவன்கிட்ட ரெண்டு வருஷம் வேலை பார்த்து ஆகணும்னு அக்ரிமெண்ட் இருக்கும். நம்முடைய பாஸ்போர்ட்டு போக்குவரத்து எல்லாத்தையும் அவன் பிடுங்கி வச்சிருப்பான். நமக்கு ஒரு அட்டையை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம விரும்பினாலும் அந்த வேலையை விட்டு வெளியே வர விடமாட்டாங்க. அந்த கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் என்ன செய்ய முடியாது, திடீர்னு ராஜினாமாவெல்லாம் பண்ண முடியாது. அப்படியான ஒரு நிறுவனத்தில் நீங்க வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிட்டீங்கன்னு வைங்க, அவன் போய் வாங்கிட்டு வா, சாராயத்தை வாங்கிட்டு வான்னு சொல்றான். வாங்கக்கூடாதுன்னு மறுத்துடலாம். மறுத்துட்டு வெளியே வர முடியுமான்னா முடியாது. இந்த மாதிரி கான்ட்ராக்ட்ல ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நம்ம போயிருந்தோம்னு சொன்னா அந்த நிறுவனத்துக்காரன் உடன்படலைன்னு சொன்னா நம்மளை வந்து பிடிச்சி கூட என்ன செய்வான், உள்ள வச்சிருவான். அப்ப அந்த மாதிரியா ஒரு நிர்பந்தம், ஒரு மனிதன் அந்த அதை மறுக்கத்தான் வேணும். யாரு மறுக்க வேண்டும் என்றால் யாருக்கு இயலுமோ அவர்கள் மறுத்து விட வேண்டும். அதை விட்டுட்டு வேற வேலைக்கு யாருக்கு சேர இயலுமோ அவர்கள் சேர்ந்து விட வேண்டும். அப்ப அப்படி இல்லாம திடீர்னு வெளியே வந்தோம்னா எப்படி தாயகத்துக்கு போறது, சொந்த ஊருக்கு எப்படி வர்றது? ஒரு நிறுவனத்திலிருந்து வேலையை விட்டு இறங்கிட்டோம்னு சொன்னா அடுத்த நிறுவனத்தில் நம்மளை வேலைக்கு சேர்ப்பானா? நீ போயிட்டு ஒழுங்கா அதுக்குரிய ப்ராப்பரான விசாவோட வாண்டு தானே சொல்லுவான். அப்ப இது வந்து வெளிநாடுகள்ல போய் இப்படி மாட்டிக்கொண்டவர்களா இருப்பார்களே ஆனால் அவர்கள் மீது இது திணிக்கப்படும் பொழுது ரிலீஃப் ஆக முடியுமா, அது ரிலீஸ் ஆக முடியுமான்னு யோசிச்சு பார்க்கணும். ஏழும்னு சொன்னா ஓடியாந்துட வேண்டியதுதான். முடியாது அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்து ஆகணும் அப்படின்லாம் ஈஸியா விட்டுட்டு வந்தோம்னா நமக்கு திருப்பி வர காசாவது வேணுமா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகள்லாம் செய்கிற ஒரு நிலை இருக்குமையானால் அல்லாஹ் வந்து எல்லா உள்ரங்கத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான், நம்முடைய பலவீனத்தை அறிந்தவனாக இருக்கிறான். நம்ம இயலாமத்தான் இதை செய்கிறோம் என்பதும் அந்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும். அப்படி வெளிநாடுகள்ல இந்த மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அது கூடாது என்பது தெரியும், ஃபத்வா கூடாது என்று இருந்தாலும் ஃபத்வா எல்லா ஃபத்வாவும் யாருக்கு என்றால் யாருக்கு நடைமுறைப்படுத்த முடியுமோ அவனுக்கு தான். நடைமுறைப்படுத்த முடியல என்று சொன்னா அவன் ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டான், நிர்பந்தத்திற்கு உள்ளாகி விட்டான் என்று சொன்னால், நிர்பந்தம் தான் என்ன, அவனுக்கு மீற முடியாது. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருப்பான்னு சொன்னா அது ஹராம் தான். அது அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் என்ன செய்யறான், ஹராமான ஒரு பட்டியலை போடும்போது தானா செத்தது ஹராமு, பன்றி ஹராமு, அது மாதிரி வந்து அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுக்கு வந்து அறுத்தது ஹராமு, அது மாதிரி ரத்தம் ஹராமு என்று நாலு விஷயங்கள் அல்லாஹ் வந்து குர்ஆன்ல ஹராம்னு சொல்றான். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹ்முல் ஹின்சீரி ஒமா உஹில்ல பிஹி லிகைரில்லா என்று நாலு மேற்ற அல்லாஹ் சொல்லிடுறான். சொல்லிவிட்டு என்ன சொல்றான்னா, இந்த நாளையும் கடைப்பிடிக்கணும், ஆனால் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் இந்த நாளையும் கடைபிடிக்க முடியாமலும் ஏற்படலாம். அந்த மாதிரி ஒரு நிலையையும் சில பேர் சந்திக்கலாம். அவர்களுக்காக வேண்டிய அல்ல என்ன பிரயாணம் போய்கிட்டு இருக்கிறாங்க, போற இடத்துல இந்த மாதிரி இந்த நாளை தவிர்த்து ஆகணும்னு சொன்னா அதை தவிர்த்துட்டு வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் அங்க இருக்கணும். அந்த மாதிரி சந்தித்து விட்டா என்ன பண்றதுங்கிறதுக்கு தான் என்ன சொல்றான்ல அதே வசனத்திலேயே, ஃபமன் துர்ர கைர பாகின் வலா ஆதின் வலா இஸ்ம அலைஹி.
யார் ஒருத்தன் வந்து நிர்பந்திக்க வழியை தேடாமலும் வரம்பு மீறாமலும் நிர்பந்தமான நிலைமைக்கு உள்ளாக்கப்படுகிறானோ அவன் மீது குற்றம் கிடையாது. பாவம் பாவம் தான், அவனை கேள்வி கேட்க மாட்டான். முடியாம மாட்டிக்கிட்டான். ஒரு இடத்துல போறோம், அந்த இடத்துல எந்த உணவும் கிடையாது, எல்லாமே வந்து செத்து போன ஆட்டை தான் அறுத்து வச்சிருக்கிறாங்க, வேற எந்த ஹலாலும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு நிலை இருக்குமையானால் அதை ஏன் சாப்பிட்ட நல்லா கேட்பானா? கேட்க மாட்டான். ஏன்? நம்ம வாழ்வதற்கு தான் அல்லாஹ் வந்து நம்மளை படைச்சிருக்கிறான், சாவுறதுக்கு படைக்கல. அப்ப அதை திண்டாதான் வாழ முடியும் என்று இருந்தால் தின்னுக்கிற வேண்டியதுதான், அதுக்கு எந்த கொஸ்டினும் வராது. அதே நேரத்தில் சாதாரண நேரத்தில் நெஞ்சிடக்கூடாது, அதை நாடிடக்கூடாது. அப்ப அந்த மாதிரி வந்து நிர்பந்தம் மார்க்கத்தில் ஒன்று இருக்கிறது. அதனால் நீங்க சொல்லக்கூடிய அந்த சகோதரர் வந்து சொந்த நாட்டில் தாயகத்தில் இப்படி இருந்தாரேயானால் அவர் எந்த சமாதானமும் சொல்ல முடியாது. போட வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போய் என்ன செய்யலாம், சேர்ந்து கொள்ளலாம். வெளிநாடுகளில் வேலைக்கு சேருவார்களேயானால் அதனுடைய விதிமுறைகள்லாம் நமக்கு தெரியும். வெளிநாட்டுக்கு போனால் நமக்கு நம்ம நாட்டில் உள்ள உரிமையெல்லாம் கிடையாது. நம்ம அந்த நம்ம நம்ம திரும்பி வருவதற்கு நம்முடைய ஆவணங்கள்லாம் நம்ம கையில இருந்தா தானே செய்ய முடியும், அதை விட்டு வர முடியும். அப்படியெல்லாம் வரக்கூடிய நேரத்தில் வந்து அவருக்கு அவருடைய நிலைமை அனுசரித்து தான் நம்ம என்ன செய்யணும், எதுவுமே பேசணும். இதை கவனத்தில் வச்சு அந்த மாதிரி நிர்பந்தம் அவருக்கு இருக்குமே ஆனால் அது பாவம் தான், ஆனா அல்லாஹ் மன்னிக்கிற பாவம்.